ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரக்காயில் கூட்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி குக்கர் இல்லாமல் எப்படி சுரக்காய் கூட்டு ஈஸியாக சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ அரை கிலோ அளவுக்கு ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா அலசிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து அலசிட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் தாங்க வேக வைக்க போகிறேன். குக்கரில் செய்யலை. நீங்கள் குக்கரில் செய்ய விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் எல்லா பொருளும் நான் போடுற எல்லா பொருளையும் சேர்த்து ரெண்டு விசில் வச்சு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டிக்கலாம். நான் இன்றைக்கி பாத்திரத்தில் வச்சு தாங்க செய்ய போகிறேன் என்னுடைய ஸ்டைலில். இப்போ பருப்பை வந்து நான் வேக வச்சுட்டேன். இது போல் இலைப்பதம் வந்த பிறகு தாங்க நம்ம காயெல்லாம் நம்ம சேர்க்கணும். இப்போ இலைப்பதத்துக்கு பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சா சுரக்காவை சேர்த்துக்கலாம். சுரக்காவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாங்க. இது போல் செய்யும்போது குக்கரில் செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, பத்து வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு வரமிளகாவை சேர்த்துருக்கேன், நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கேன். பத்து பல் வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. நம்ம குயிக்காகவே செஞ்சிடலாம். இது போல் நம்ம செய்யும்போது ரொம்பவும் சுவையாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேனலில் சுரக்காய் ரெசிபி நிறையா இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு கண்ணாடி பதத்துக்கு சுரக்காய் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கலந்து விட்டு இதை நம்ம பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நான் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சுரக்காயெல்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இது போல் செய்யும்போது சுவையாக இருக்குங்க. இது இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம்.
சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மஞ்சள் தூள் மிளகாய் தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. நமக்கு சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் சேர்க்காம தான் செய்கிறேன். இப்போ இந்த சுரக்காய் கூட்டுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வேற ஒரு கடாயை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மூணு வரமிளகாய் இதை நல்லா தாளிச்சிட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு நம்ம தாளித்து வச்சு தாளித்து வச்சதை நம்ம சேர்த்து வச்ச சுரக்காய் கூட்டில் சேர்த்து இறக்கணுன்னா அருமையான சுவையான டேஸ்டான சுரக்காய் கூட்டு ரெடி ஆகிடுங்க. எப்போதுமே வந்து குக்கரில் செய்யாமல் இது போல் நீங்கள் தனியாக செஞ்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. குக்கரில் செய்கிறத விடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சதை செய்து வச்ச சுரக்காய் கூட்டில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோன்னா அருமையான சுவையான டேஸ்ட்டான சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாத்துக்குமே குக்கரில் செய்கிறது பிடிக்காது, ஒரு சிலருக்கு குக்கரில் வைக்கிறது பிடிக்காது. அவங்க இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி நல்லா கலந்து விட்டோன்னா அருமையான அட்டகாசமான இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்ப மேட்சான சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலில் சுரக்காய் ரெசிபி நிறையா இருக்குது. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.